இங்க கூட ரோட்ல கூட நிக்க கூடாது. ஆயிரம் நாளா போராடி இருக்கோம். ஆயிரம் நாளா போராடி இருக்கோம். நான் என்ன சொல்றேன்? அவங்க நீங்க ஏன் போராடுறீங்களா? ஆயிரம் நாள் போராடி இருக்கோம். இது
கும்பகோணத்தில் காவல்துறையினர் அனுமதி மறுக்கப்பட்ட இடத்தில் நீதி பிச்சை கேட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட கரும்பு விவசாயிகளை போலீசார் கைது செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
நீதியை பிச்சையா கேட்கிறோம். ஆயிரம் நாள் போராட்டம். போலீசார் அராஜகம். tamilnadu அரசாங்கத்தை எதிர்த்து கையாலாகாத tamilnadu அரசாங்கத்தை எதிர்த்து
வந்து அடியா அவர் உள்ள போறப்பதான் பின்னாடி வந்து எடுப்பியா?
பாபநாசம் வட்டம் கபிஸ்தலம் அருகே திருமண்டங்குடி கிராமத்தில் அமைந்துள்ள திருஆருரான் சர்க்கரை ஆலை கரும்பு விவசாயிகளுக்கு நானூறு கோடி ரூபாய் நிலுவைத் தொகை வழங்காமல் உள்ளது. விவசாயிகள் பெயரில் சர்க்கரை ஆலை வாங்கிய கடன் காரணமாக கரும்பு விவசாயிகள் சிபில் ஸ்கோர் பிரச்சனையில் சிக்கியுள்ளனர். எனவே இந்த தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என்றும் கரும்பு விவசாயிகள் கடன்களை ரத்து செய்ய வேண்டும், திருஆருரான் சர்க்கரை ஆலையை தமிழக அரசு ஏற்று நடத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து திருஆருரான் சர்க்கரை ஆலை கரும்பு விவசாயிகள் ஆயிரம் நாட்களாக போராடி வருகின்றனர். ஆயிரம் நாட்கள் கடந்த பிறகும் தங்களுக்கு தீர்வு கிடைக்காததால் பாதிக்கப்பட்ட கரும்பு விவசாயிகள் கும்பகோணம் நீதிமன்றம் முன்பு நீதி பிச்சை கேட்கும் போராட்டம் என்ற பெயரில் போராட்டம் நடத்த காவல்துறையினரிடம் அனுமதி கேட்டிருந்தனர். இதற்கு அனுமதி மறுத்த காவல்துறையினர் நீதிமன்றம் அருகில் ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி வழங்கினர். இந்நிலையில் அனுமதி மறுக்கப்பட்ட இடத்தில் தடையை மீறி நீதி பிச்சை கேட்கும் போராட்டத்தில் கரும்பு விவசாயிகள் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட கரும்பு விவசாயிகளை காவல்துறையினர் கைது செய்தனர். அப்போது காவல்துறையினருக்கும் கரும்பு விவசாயிகளுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனிடையே பாதிக்கப்பட்ட கரும்பு விவசாயிகளின் ஒரு பிரிவினர் நீதிமன்றம் அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தின் போது கரும்பு விவசாயிகள் கோரிக்கைகளை அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்றும் கரும்பு விவசாயிகள் பிரச்சினையை நீதிமன்றம் விரைந்து வழக்கு நடத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து முழக்கங்கள் எழுப்பினர். கரும்பு விவசாயிகள் போராட்டம் காரணமாக கும்பகோணம் நீதிமன்றம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் பரபரப்பான சூழல் நிலவியது.
ஏன் சட்டம் கையெழுத்துங்க? உங்க சட்டையில நான் கையெழுத்து. போலீஸ் அடிக்கிறாங்க சார். மீடியா என்ன மட்டும் தனியா அழைச்சிட்டு போறதுக்கு காரணம் என்னன்னு கேளுங்க சார். சார், கேளுங்க சார். நான் கை வைக்கல. தனியா அழைச்சிட்டு போறதுக்கு கூட உங்க மேல கைய வைக்கல, உங்க மேல கைய வைக்கல. உங்க மேல கைய வைக்கல.
வேற.
போலீஸ் அராஜகம்.